கொடுத்தவர்கள் அத்துணை பேரும் மீண்டும் மீண்டும் கொடுப்பவர்களாக இருப்பதற்கான ஒரே காரணம், கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் மடங்கு பெருமான் பொழிவதனால். பெரிய நன்கொடை கொடுக்கறதுக்கு யாராவது கொடுக்கலாமா வேணாமா, இரண்டு மனமா இருக்கே, இதுதான் ரைட் டைமா அப்படின்னு கேட்டா நான் உடனே வேண்டாம்னு சொல்லிடுவேன். அது காரணம் என்னன்னு சொல்ல தெரிஞ்சுக்கோங்க. மனம் எப்பொழுதுமே பேய் பிடித்த குரங்குக்கு சமம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு மாறி மாறி தாவும். அந்த மாதிரியான மனம் இருக்கும் பொழுது இப்ப கொடுக்கலாமா வேண்டாமா, இதுதான் ரைட் டைமா அப்படின்னு கேட்டாலே முடிஞ்சு போச்சு, இது ரைட் டைம் இல்ல, கொடுக்காத அப்படின்னு. நன்கொடை எப்படி தெரியுமாங்கய்யா? உங்களுக்கு உங்களுடைய உயிரே உயிர்மையால் உயிர்ப்பிக்கப்பட்டு இந்த தீட்சையினாலும் சக்திபாதத்தாலும் ஞான கருத்துக்களாலும் நான் உங்க வாழ்க்கைக்கு அளிக்கின்ற கான்ட்ரிபியூஷன்ஸால், உங்க வாழ்க்கைக்கு நான் செய்கின்ற நன்மைகளினால் உங்க உயிர் உயிர்த்து மலர்ந்து, பெருமானே உங்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும், என்னையே கொடுத்தாலும் தகும், என்ன கொடுத்தாலும் தகும், இந்த உலகையே கொண்டு வந்து உங்கள் திருவடியில் சமர்ப்பித்தாலும் தகும், என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு உயிர் மலர்ந்து உணர்வு பொங்கி நன்றி உணர்வின் உச்சத்தில், உயிரின் உயிர்மையின் உச்சத்தில், உயிர்மின் சக்தியின் உச்சத்தில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு துளி கூட இல்லாமல், இதுக்கு பிறகு பகவான் இருந்து எனக்கு என்னென்ன நன்மை வருதுன்றத பத்தி கவலை கிடையாது. இது வரைக்கும் கொடுத்ததே நினைத்தற்கு அரிய பெரும் நன்மைகள், அதற்கு நன்றியாய் பெருமானே என் கையில் இருப்பதை உங்கள் காலடியில் போடுகின்றேன், வேறு எதுவும் எனக்கு தெரியாதனால் என் கையில் இருக்கின்ற இதைத்தான் உங்கள் காலடியில் என்னால் போட முடியும் என்று அதை உயிராய் சமர்ப்பிக்கின்ற, அது மாதிரி சமர்ப்பிக்கின்ற, அது மாதிரி வந்து காலடியில விழற அவை வைத்தே இந்த kailasa த்தை நம்மளால நடத்த முடியுங்கய்யா. இரண்டு மனத்தோடு இருப்பவர் யாவரும் கொடுக்கவும் வேண்டாம், கொடுத்தால் பெறவும் மாட்டேன். அதனாலதான் யாராவது ஒருத்தர் ஆசிரமவாசி ஆகலாமான்னு வந்து கேட்டா நாளைக்கே வந்துருன்னு சொல்லுவேன். யாராவது இந்த பெரிய நன்கொடை கொடுக்க வந்து கேட்டா சாமி யோசிச்சுட்டு சொல்லும், போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு வாங்க, இல்ல ஆறு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்னுடும், அப்படின்னு அனுப்பி விட்டுருவேன். உண்மையிலேயே உங்களுடைய பொங்குகின்ற உயிர்மையும் உயிர்மின் சக்தியும் நன்றியும் நன்றி பேருணர்வும் இருக்கான்னு பாக்குறதுக்காக ஒரு ஆறு மாசம் தள்ளி விட்டுருவேன். ஒரு ஒரு வருஷம் அப்புறமா அப்படின்னுடுவேன். அதுக்கப்புறம் வந்தாலும் இப்ப என்ன அவசரம் சொல்றேன் போ அப்படிம்பேன். அதுக்கப்புறம் வந்தாலும் சாமி எப்ப வேணுமோ அப்ப வாங்கிக்கோங்க போ போ அப்படின்னுடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நன்கொடை கொடுத்துட்டு அவருக்கு ஐயோ ஒரு வேகத்துல கொடுத்துட்டுமே, கொடுத்துருக்காம இருந்திருக்கலாமோ, ஒருவேளை நாமளை பிரெயின் வாஷ் பண்ணி வாங்கிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சார்னா அவருடைய அந்த சுய சந்தேகம் என் மீதும் kailasa த்தின் மீதும் திரும்பி guru சந்தேகமாக, kailasa த்தின் சங்க சந்தேகமாக ஆகி சங்கத்தை இழந்து விடுவார். சங்கத்திலிருந்து தூரமாயிடுவாரு. அப்புறம் எங்கிட்ட இருந்து தூரமாயிடுவாரு, குருவை இழந்து விடுவார்கள். அது மிக பெரும் கொடுமை. குருவை இழத்தல், ஹஸ்பண்டை இழந்து விடோவாகிறது, ஒய்ஃபை இழந்து விடோயராகிறது, அதையெல்லாம் விட குருவிடமிருந்து தூரமாய் போய் இந்த guru விடோவாகிறது தான் மிக பெரும் கொடுமைங்கய்யா, மிக பெரும் இழப்பு. அது அவங்களுக்கு நடந்துட வேணாமேன்றதுக்காகத்தான் நன்கொடை கொடுக்க வந்தா அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் சொல்றேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பவும் சொல்றேன், இது எல்லோருக்கும் சொல்றேன். யார் யாருக்கெல்லாம் கைலாசவாசி ஆகலாமா, ஆசிரமவாசி ஆகலாமா, sanyas எடுத்து பார்க்கலாமா, எடுத்துக்கலாமா அப்படின்லாம் தோணுதா? இரண்டு மனமா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உடனே எடுத்துக்கோங்க. ஏன்னா விட்டுட்டே போனீங்கன்னாலும் அந்த இருந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நிகழ்ந்திருக்கும். உங்ககிட்ட இருந்து எதையும் நான் வாங்க போறதில்லை, எதுவும் கொடுக்கறது ஒண்ணும் இல்லை. எங்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிறது தான் நிறைய இருக்கு, அதெல்லாம் வாங்கியிருப்பீங்க, நன்மைகளை அடைந்திருப்பீர்கள், உடல் பெஸ்ட் ஹெல்த்ல இருந்திருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விட்டுட்டு போனவங்க எல்லாருமே ஃபீல் பண்றது என்னன்னா, ஆயிரம் ஆகட்டும், இப்ப ஆசிரமத்துல இருந்த அந்த டைம்ல தான் என் உடம்பு பெஸ்ட் ஹெல்த்ல இருந்தது, என் மனசு பெஸ்ட் நிலையில இருந்தது, உயிர் consciousness kundalini சக்தி எல்லாமே பெஸ்டா இருந்தது, அது என் வாழ்க்கையோட பெஸ்ட் காலம்பா அப்படின்னு நினைப்பவர்கள், ஏங்குபவர்கள் அத்துணை பேரும் இருக்கிறார்கள். விட்டு போன அத்தனை பேரும் வெளியில சொல்ல முடியலனாலும் உள்ள ஏங்கிட்டு தான் இருக்காங்க. அதனால ஆசிரமவாசி ஆகணுமா கைலாசவாசி ஆகணுமான்னு உங்களுக்கு இரண்டு மனமா இருந்தா உடனே வந்துருங்க. விட்டுட்டு போனாலும் இருந்தா மிக பெரும் நன்மை, விட்டுட்டு போனாலும் இருந்த காலம் வரை நன்மை. பணம் ஏதாவது நன்கொடை கொடுக்குறது, நிலமோ பணமோ ஏதாவது நன்கொடை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது இரண்டு மனமா இருக்குன்னா கொடுக்காதீர்கள். இப்பவே தெளிவா சொல்லிடுறேன், கொடுக்காதீர்கள். தெள்ள தெளிவா சொல்லிடுறேன். எப்போ உங்கள் உயிர் உயிர்மையை உயிர்த்தெழுந்து வெகுண்டெழுந்து வெடித்தெழுந்து உயிர்மின் சக்தி பொங்கி kundalini உச்சந்தலை தாண்டி துவாதசாந்தத்தில் நிறைந்து பேரனுபூதியினால் மலர்ந்து, ஆஹா இத்துணை பெரும் நன்மை செய்த என் குருநாதா உனக்கு நான் என்ன செய்து விட முடியும் என்று உயிரே கரைந்த நன்றி பொங்கி, இதற்கு மேல் நீ எதுவும் செய்துவிட வேண்டாம் ஐயா, நீ இதுவரைக்கும் கொடுத்ததற்கே நான் என்ன வேண்டுமானாலும் என் உயிரையும் கொடுக்கலாம், இந்த உலகத்தையே வென்று கொண்டு வந்து உன் திருவடியில் சாய்த்தாலும் உன் திருவடியில் சமர்ப்பித்தாலும் அதற்கு ஈடாகாது என்று பொங்கி பெருகும் பொழுது ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா அப்ப சொல்லுங்க. அப்ப நான் சாமி யோசிச்சுட்டு சொல்லும், முடிவு பண்ணிட்டு சொல்லும். அது வரைக்கும் உங்க பேக்கெட்டை டைட்டா பூட்டிக்கிட்டு அமைதியா உட்காந்து உங்க இதயத்தை மட்டும் திறந்து நான் சொல்றதை கேளுங்க போதும். உங்க பேக்கெட்டை திறக்க சொல்லி நான் கேட்கவே இல்லைங்கய்யா, இதயத்தை மட்டும் திறங்க போதும், அதான் எனக்கு வேணும். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனி மனிதர்களுக்கும் நன்மை செய்வதுதான் கைலாசாவின் நோக்கம், போக்கு. கைலாசாவின் நன்மைன்னு தனியா வேற ஒண்ணும் கிடையாது. உங்கள் அனைவருக்கும் செய்யப்படும் ஞான நன்மைகள், உடல் நல நன்மைகள், மனநல நன்மைகள், சேவைகள், அன்னதானங்கள், மற்ற மற்ற ஞானதானங்கள், இந்த நன்மைகள் தான் kailasa. இதோட சைடு எஃபெக்ட்ல கொஞ்சம் லேண்டு, கட்டடம், இந்த நாடு நடக்குது, உருவாகுது, எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஆனால் உங்களுக்கு தொடர்ந்து செய்யப்படும், தனி மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் தொடர்ந்து செய்யப்படும் எல்லா நன்மைகளும் தான் kailasa. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இவ்வளோ ஃபில்டர் பண்ணி வேணான்னு சொல்லி மறுத்து போஸ்ட்போன் பண்ணி அப்புறம் அப்புறம்னு சொல்லி இவ்வளோ பண்ணியே ஒரு வருஷத்துல ஆவரேஜா நூறு kailasa உருவாகுதுங்கய்யா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த ஆண்டு ஆவரேஜா நூறு இடங்கள்ல புது கைலாசங்கள் உருவாகி இருக்கு. அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு, ஆவரேஜா நாலு நாளைக்கு ஒரு kailasa. வருஷத்துக்கு நூறுன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஆவரேஜா வாரத்துக்கு ரெண்டு, நாலு நாளைக்கு ஒண்ணு உருவாகிட்டே இருக்கு. இது இத்தான டேம் போட்டு ஃபில்டர் பண்ணி அப்புறமா பார்க்கலாம் அப்புறமா பார்க்கலாம் பொறுமையா பார்க்கலாம்னு சொல்லி அதுக்கப்புறமா அழிக்கப்படுறது. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரமசிவ பரம்பொருளே வெளிப்பட்டு இதை நடத்துகின்றார். அவருடைய திருப்பணி அவர் செய்து கொள்ளுகின்றார். யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்றும் யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இன்னொன்னு யாருக்கிட்ட இருந்தாவது வாங்கிட்டார்னா குறைந்தபட்சம் நூறு மடங்கு அவருக்கு அதை விட அதிகமாக பொழிவார். கொடுத்தவர்கள் அத்துணை பேரும் மீண்டும் மீண்டும் கொடுப்பவர்களாக இருப்பதற்கான ஒரே காரணம், கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் மடங்கு பெருமான் பொழிவதனால். அதனாலதாங்க என் kailasa நடந்துகிட்டே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய டோனர்ஸ் லிஸ்ட் இதெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் தான், போய் பாருங்க. எல்லாம் அந்தந்த நாட்டோட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் சப்மிட் பண்றோம், அதெல்லாம் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் தான், போய் பாருங்க. சின்ன ரசீதா இருந்தாலும் பெரிய ரசீதா இருந்தாலும் சரி, ஒரு ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்து ரசீது வாங்கினவரா இருந்தாலும், இல்ல ஒரு கோடி ரூபா நன்கொடை கொடுத்து ரசீது வாங்கினவரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்தவரும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அதே மாதிரி கொடுத்து, ஒரு கோடி ரூபா கொடுத்தவரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு காரணத்துக்காக. கொடுத்தவர்கள் கொடுக்காமல் விட்டு நிறுத்துவதே இல்லை. இதுதான் பரமசிவ பரம்பொருளின் செல்வம் சர்க்கிள், அந்த வர்ச்சுவஸ் சர்க்கிள். செல்வம் எவ்வாறு அவராலேயே வரவழைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் பொழியப்பட்டு வரவழைக்கப்பட்டு நிகழ்கின்றது அப்படிங்கிற சத்தியத்தை அப்படியே சொல்லிட்டேங்க. அவ்வளவுதாங்க. கொடுத்தார்க்கு பொழிகின்றான் பெருமான். அதனால் அவங்க என்ன பண்றாங்க, ஆஹா இன்னும் கொடுக்கிறார்கள், பெருமான் இன்னும் பொழிகின்றார், இன்னும் கொடுக்கிறார்கள், இன்னும் பொழிகின்றார், இப்படியே நிகழ்கின்றது. இப்படித்தான் இந்த வர்ச்சுவஸ் சர்க்கிள்ல தான் kailasa எக்கானமி இயங்குது, kailasa இயங்குது. அதனால ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நாங்கள் செய்யும் நன்மைதான் kailasa.
கட்டிடங்களோ, இடமோ, சொத்தோ, நிலமோ, கோவிலோ, பல்கலைக்கழகமோ, குருகுலமோ, இந்த நாடோ பெருமான் இருப்பின் வெளிப்பாட்டின் சைடு எஃபெக்ட்டுங்கய்யா. <laughs>
Nithyananda.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.